ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அது கைநாட்டு. என்னை ரொம்ப பாதித்த இப்போதைக்கு இருக்கிற விஷயம். நான் சமீபத்தில் 2 நாள் முன்னால் ration கடைக்கு போனேன். அங்கே வந்து இப்போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் முன்ன மாதிரி இல்லை. முதல்ல ஒரு தடவை கை நாட்டு போட்டால் போதும், உடனே அந்த நம்பர், அந்த ஆதார் கார்டோட நம்பர் எல்லாம் நமக்கு என்ன நம்பரோ அது நிச்சயமாக ஒரு கார்டில் கொடுத்துருப்பாங்க. அது கொடுக்கறதையே நம்மளோட நம்பர் தான், அது நல்லா தெரியும் எல்லாருக்கும். அதை மீறி கை நாட்டு வாங்குறாங்க. சரி, கை நாட்டு வாங்கிட்டாங்களா? அந்த கை நாட்டு எல்லாருக்கும் சரியா வருமா? அது மாறாதா? நிச்சயமா வேலை செய்யறவங்க அவங்க தான் ration கடைக்கு நிறையா போறாங்க. அன்றாட வேலை செய்யறவங்க, அன்றாட கூலி தொழிலாளிகள் யாரெல்லாம் ration வாங்குறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுலேயும் கேட்டகரி பிரிச்சுட்டாங்க. ஸோ இவங்களுக்கு தான் ration, இவங்களுக்கு தான் ration இல்லை அப்படிங்கிறாப்புல. ஸோ நான் பெரிய மகாஜனங்கள், பணம் உள்ள முதலைகளை பற்றி நான் பேச விரும்பலை. 55,000 கோடி 60,000 கோடி இருக்கிறவங்களை பற்றி நான் பேசலை. இது மாச சம்பாத்தியத்துல இந்த ration கடையில போராடுறாங்க பாருங்க, அவங்கள பத்தி தான் நான் பேச போறேன். ஒரு முக்கியமான விஷயம், நீ கார்ல போற, நீ ஏசி கார்ல போற, நீ விலையுயர்ந்த அரிசி வாங்குற, உனக்கு கை தேயவே தேயாது. அப்போ உன்னோட கைரேகை அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த அன்றாட வேலை செய்யற மக்களை நீங்க யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அவங்களோட கைரேகை ஒரே மாதிரி தான் இருக்குமா? இந்த தடவை எனக்கு ரொம்ப அது மனசு சங்கடமா இருந்தது. எனக்கு ration card உண்டு. நான் வந்து என்னால் ஒரு அடுத்த லெவல் அரிசி வாங்கி சாப்பிட முடியும். அதனால நான் எனக்கு உள்ள ration கார்டை வந்து என்கிட்ட வேலை செய்யற என்னோட அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கிறவங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஆனால் நான் கை நாட்டு போடணும். ஸோ இந்த தடவை நான் அந்த ration கடைக்கு போகும்போது, யூஸ்வலாக அந்த ration கடைக்கு போகும்போது அங்கேயும் கேட்டகரி பிரிப்பாங்க. ஸோ என்னோட கேட்டகரியில் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். பட் இந்த தடவை என்னோட நான் லைனில் நிற்கிற கேட்டகரியில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் 20-25 நிமிஷம் ஆச்சு. அது என்ன அப்படின்னா, கை நாட்டு ஃபர்ஸ்ட் போடணும். அந்த கை நாட்டு பதிவு சரியா இருக்கா அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த மிஷின் அவங்க எப்ப வாங்கினாங்கிறதே நமக்கு தெரியாது. அந்த மிஷின் அவ்வளவு மட்டமான மிஷின். அதுல போட்டு கை நாட்டு வச்சு வச்சு ஒரு ஒரு விரலையும் வைக்கிறாங்க அங்க உள்ள வேலை பாக்குறவங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. இதே கார்ல வரவங்க இதே ration அரிசியா